அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் SRRC மன்னவனூர்லேருந்து. இன்றைக்கி ஒரு பண்ணையாளர் முயல் குட்டிகள் இறப்பு, தாய் முயல் இறந்துருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகத்துக்காக தொடர்பு கொண்டார். அதோட தொடர்ச்சி கடைசியில் போய் நின்னது அவர் பயன்படுத்தின தீவனத்தில் அவர் பண்ண தப்பு. சரியா? அந்த தப்பு எல்லாரும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதுனால இந்த தகவலை ஒரு பொது தகவலை எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன். இது மாதிரியே 3 இடங்கள்லேருந்து எனக்கு இன்சிடென்ட்ஸ் வந்திருக்குது. இப்போ உடனே இல்லை, கடந்த 6 மாதங்களில். பண்ணையாளர்கள் எல்லாருமே தீவன பயிர் உற்பத்தி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். தீவன பயிர் உற்பத்தி பண்ணும்போது சாதாரணமாக விவசாய நிலத்தில் இறங்கி வேலை செய்கிற எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, யூரியா போடுங்க, செடி நல்லா தழைஞ்சு வரும் அப்படின்னு. ஆமாம், உண்மை. யூரியா போட்டால் நல்லா தழைஞ்சு வரும். எந்த பயிருக்கு யூரியா போடணும், எவ்வளவு போடணும், அதே போல் அப்படி யூரியா போடப்பட்ட பயிர் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் பயன்படுத்த தகுந்தது, இது போன்ற விஷயங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது யூரியா அப்படிங்கிற ஒரு விஷயம் பயிர்களோட வளர்ச்சியை ஊக்குவிக்கும், பச்சை பசேல்னு செடி வரும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை மட்டும் அடிப்படையாக வச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவை அவங்க நம்மளுக்கு சொல்லுவாங்க. சில நேரம் நம்மளே இன்சிஸ்ட் பண்ணுவாங்க, அப்படி போடுங்க நல்லா வரும் அப்படின்ட்டு. தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா யூரியா போட்டு தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா செடி தளதளன்னு வந்துடும். ஆமாம், உண்மையில் நல்லா வரும். ஏன்னா நைட்ரஜன் சத்து இருக்கு இல்லைங்களா, அது செடியை கொழுத்து வளர வைக்கும். இது எல்லா செடிக்கும் தேவையானா குதிரை மசால், வேலி மசால், முயல் மசால், அகத்தி, முருங்கை இது போன்ற ஐட்டங்களுக்கு தேவைப்படாது. காரணம் என்னென்னா அவை எல்லாமே லெக்யூம் வகையில் சேர்ந்தவை. லெக்யூம் வகையில் அதே வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணி தன்னை யூரியாவாக மாற்றிக்கும். தனக்குள்ளே யூரியாவாக மண்ணுக்குள்ளேயே மாற்றிக்கிறதுக்கான திறமை அதுக்கு உண்டு. அப்படிங்கிறப்ப அதுக்கு யூரியா போடுறது அப்படிங்கிறது கடல் உப்பை கரைக்கிறதுக்கு ஈக்குவல். ஆனால் மற்ற புல் வகைகள் இருக்குல்ல, கோயப்பஸு, ஆப்பிரிக்கன் டாலு, சூப்பர் நேப்பியரு, இந்த மாதிரியான புல் வகைகள், கினி கிராஸு, பேராகிராஸு, ஜிஞ்சிவா கிராஸு, இந்த மாதிரியான புல் வகைகளில் யூரியா போடுவாங்க. இது யூரியா போடுறதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த மண்ணில் உண்மையாகவே தேவை இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாமல் தண்ணியே விடாமல் யூரியா போட்டு தண்ணி விட்டால் நல்லா வரும் அப்படிங்கிறத விட பெஸ்ட்டு தண்ணி விட்டு பாருங்கள், தண்ணியிலே வரும், அதில் இருக்கிற யூரியாவே போதும். அப்படி தொடர்ச்சியான இன்டென்சிவான விவசாயம், தீவிரமான விவசாயம் பண்ணும்போது மண்ணில் இருக்கிற நைட்ரஜன் முழுவதையும் இந்த புல் எடுத்து சாப்பிட்டுருச்சு அப்படின்னா தொடர்ச்சியாக 3 அல்லது 4 பயிர் அதே பயன்படுத்துறீங்க அப்படின்னா வேற ஒரு லெக்யூம் பயிர் தாவரத்தை வச்சு வளர்த்து எடுத்தீங்கனாலே அந்த மண் மீண்டும் வளமாயிரும். உரம் பயன்படுத்த தேவையில்லை. இல்லை எனக்கு உரம் பயன்படுத்தியே தீரணும் அப்படின்னா உரத்தை போடுங்க, அளவாக போடுங்க. அப்படி போட்ட பிறகு மினிமம் 15லேருந்து 20 நாள் வரலையும் அந்த பயிரை முயல்களுக்கு தின்ன கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்படி நீங்கள் உடனடியாக தின்ன கொடுக்குறீங்க அப்படின்னாலும் போட்டுட்டு முளைச்சிரும். முளைச்ச உடனே அதுக்கு தண்ணி விடுவீங்க. தண்ணி விட்டு 2 அல்லது 3 நாளில் ரொம்ப தீவிரமான அளவில் யூரியா நைட்ரஜனை அந்த பயிர், நீங்கள் வச்சிருக்கிற பயிர் உறிஞ்சி மேலே கொண்டு வரும். அதுதான் வளர்ச்சிக்கு ஆக்கமாக இருக்க போகிறது. அந்த 3 நாள் 4 நாள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் போட்ட யூரியாவோட பெரும் பகுதி அந்த புல்வகை மேலே இழுத்துருக்கும். அப்படி இழுத்த அந்த யூரியா வந்து அப்படியே முயல்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அது ஒரு விதமான நச்சை, அதனால் உயிரிழப்பையும் ஏற்படுத்துது.
அது ரெண்டு விதமாக வருது. ஒன்று, வயிறு ஊதி பெருத்து அதனால் குட்டிகள் இறந்து போகும், முயல் குட்டிகள் இறந்து போகும். அது இல்லாமல் இன்னொன்று தலை சுற்றி இறந்து போகும். கடுமையான அளவிலான நைட்ரேட் இருக்குது, அதாவது யூரியா இருக்குது அப்படின்னா, யூரியான்றது நைட்ரேட் தான் மேலே வரும்போது இருக்குது அப்படின்னா முயல் குட்டிகள் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கும். சாப்பிட்டுட்டு புல்லோ அல்லது ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கும். தண்ணி குடித்த அடுத்த நிமிஷம் அப்படியே அந்த துள்ளு மாதிரின்னு சொல்லுவாங்க, அப்படியே குதிச்சு தலையை வெட்டி வெட்டி இழுத்து உதறி, இந்த வெட்டுப்பட்ட ஆடு துள்ளும் பாருங்க, அந்த மாதிரி துள்ளும். துள்ளி அப்படியே கொஞ்ச நேரத்தில் கை காலை விட்டுக்கு விட்டுக்குன்னு ஃபிட்ஸ் மாதிரி வந்துட்டு அப்படியே செத்து போயிடும். இதில் தடுப்பு மருந்து அப்படின்னா அந்த மருந்து பற்றிலாம் யோசிக்காதீங்க. நைட்ரேட் டாக்ஸிசிட்டிக்கு தடுப்பு மருந்து இருக்குது, ஆனால் அந்த மருந்தை இன்ட்ராவெனஸாக கொடுப்பாங்க, அதெல்லாம் நடக்கிற வேலை இல்லை. இப்போதைக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உடனடியாக அந்த புல்லை நிறுத்த வேண்டியது இருக்கும். அந்த புல்லை குறைஞ்சது 15-20 நாளைக்கு பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தக்கூடாது. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. நைட்ரேட் டாக்ஸிசிட்டிக்கான மருந்து டாக்டர் தான் பண்ணுவார், அதை நீங்கள் பண்ணவும் முடியாது. அப்போ நீங்கள் தடுக்கிறதுக்கான நடவடிக்கையாக தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த மாதிரியான யூரியா போன்ற உரங்களை, யூரியா தான் குறிப்பாக சொல்ல போகிறேன், பெரும்பாலும் அதிகமாக பயன்படுத்துகிற உரம் யூரியா தான். கூடுதலான அளவில் பயன்படுத்துகிறீங்க. அப்படி பயன்படுத்தப்பட்ட புல் வகையில் உடனடியாக பயன்படுத்துகிறீங்க, போட்டு ஒரு வாரத்துக்குள்ளே பயன்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக யூரியா டாக்ஸிட்டி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் நான் சொன்னேன், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக குறைஞ்சது 15 நாட்கள் வரலையும் 20 நாட்கள் வரலையும் அந்த புல்லை, யூரியா போடப்பட்ட புல்லை பயன்படுத்த தேவையில்லை. அப்படியே யூரியா போட்டுட்டு தண்ணி விடாமல் வச்சிருந்து தண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த 3 நாட்கள் வரலையும், 3 அல்லது 4 நாட்கள் வரலையும் அந்த பயிர் அதிகமான அளவு யூரியாவை அப்சார்ப் பண்ணி இழுத்து வச்சிருக்கும். அந்த பயிரை போட்டாலே போதும், அதே உங்களுக்கு குட்டிகளில் பிரச்சனை ஏற்படுத்தும். வயிறு ஊதுற மாதிரி ஒரு நோக்கம் வரும். அப்படி இல்லைன்னா இன்னொன்று தலையெல்லாம் வெட்டி விழித்து ஒரு நரம்பு மண்டல கோளாறு, ஒரு வலிப்பு மாதிரி வந்து விழுந்து குட்டிகள் இறந்து போகும். இது 3-4 பண்ணையாளர்கள்கிட்டேருந்து எனக்கு வந்திருக்குது. நான் அது கொஞ்சம் விசாரித்து கேட்டப்புறம் தான் இந்த விஷயத்தை வெளியே சொன்னாங்க. இந்த பொதுவான தவறை எல்லாரும் பண்ண வேண்டான்றதுக்காக தான் இந்த பதிவு. நான் சொன்ன விஷயத்தை சரியாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனியும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எழுதுங்க, அதற்கான பதிலையும் நம்ம வழங்குவோம். நன்றி, வணக்கம்.